தமிழ்நாட்டின் வரலாறும் வீரமும் வரலாற்றில் பெண்களின் பங்கும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவில் தமிழகத்தின் 10 வலுவான பெண் தலைவர்களை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது டாப் 10 தமிழகத்தின் வலுவான பெண் தலைவர்களை பற்றி. Welcome to Varma studio. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி. இந்த பதிவில் 10ஆம் இடத்தில் உள்ள வீரப்பெண்மணி வேலு நாச்சியார். இந்தியாவின் முதல் விடுதலை போராட்ட வீராங்கனை ராணி வேலு நாச்சியார் 1780ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களிடம் இருந்து சிவகங்கை நாட்டை மீட்டெடுத்தவர். இவரின் தைரியம் தமிழர்களின் வீரத்தை உலகிற்கு காட்டியது. இந்த பதிவில் நாம் 9ஆம் இடத்தில் பார்க்க போகும் வீர பெண்மணி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். சமூக சீர்திருத்தவாதியும் எழுத்தாளருமான மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தேவதாசி முறையை எதிர்த்தவர். பெண்களின் உரிமைகளையும் கல்வியையும் உயர்த்துவதில் இவர் சாதனை படைத்தவர். இந்த பதிவில் 8ஆம் இடத்தில் நாம் பார்க்க போகும் வீர பெண்மணி விடுதலை போராட்ட வீராங்கனை அஞ்சலை அம்மாள். மகாத்மா காந்தியின் ஆதரவாளராக இருந்த அஞ்சலை அம்மாள் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டவர். சமூக சீர்திருத்தங்களில் இவரது பங்கு என்பது மிகவும் முக்கியமானது. இந்த பதிவில் நாம் 7ஆம் இடத்தில் பார்க்க போகும் வீர பெண்மணி மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி. இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக விளங்கிய முத்துலட்சுமி ரெட்டி மருத்துவம், கல்வி மற்றும் சமூக சீர்திருத்தத்தில் பெரும் பங்கை வகித்தவர். இந்த பதிவில் 6ஆம் இடத்தில் நாம் பார்க்க போகும் வீர பெண்மணி தோழர் குமுதினி மித்ரா. சுயமரியாதை இயக்கத்தில் பெரியாருடன் இணைந்து செயல்பட்ட குமுதினி மித்ரா பெண்கள் உரிமைகள் மற்றும் சமூக நியாயம் காக்க முனைந்தார். இவரின் சமூக சேவைகள் நினைவிருப்பதாகும். இப்பதிவில் 5ஆம் இடத்தில் நாம் பார்க்க போகும் வீரப்பெண்மணி வெண்கல குரலால் KP Sundarambal ஆகும். புகழ்பெற்ற பாடகியும் நடிகையுமான KP Sundarambal இந்திய விடுதலை இயக்கத்தை ஆதரித்து தனது புகழை பயன்படுத்தினார். தமிழக சட்டமன்றத்தில் நுழைந்த முதல் திரைப்பட நட்சத்திரம் என்ற பெருமையை பெற்றவர் இவர். இப்பதிவில் 4ஆம் இடத்தில் நாம் பார்க்க போகும் வீர பெண்மணி டாக்டர் தர்மாம்பாள். சமூக சீர்திருத்தவாதியும் கல்வியாளருமான டாக்டர் தர்மாம்பாள் விதவை மறுமணமும் பெண்களின் கல்விக்காகவும் போராடியவர். இப்பதிவில் 3ஆம் இடத்தில் நாம் பார்க்க போகும் வீர பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி. விடுதலை போராட்ட வீராங்கனையாகவும் அரசியல்வாதியாகவும் விளங்கிய ருக்மணி லட்சுமிபதி மதராஸ் மாகாணத்தின் முதல் பெண் சுகாதார அமைச்சராவார். இப்பதிவில் 2ஆம் இடத்தில் நாம் பார்க்க போகும் வீர பெண்மணி தில்லையாடி வள்ளியம்மை. தீவிர சுதந்திர போராட்ட வீராங்கனை தில்லையாடி வள்ளியம்மை காந்தியுடன் சேர்ந்து தென்னாப்பிரிக்காவில் கருப்பேணி ஒடுக்குமுறையை எதிர்த்து போராடினார். இவரின் வீர மரணம் அனைத்து தலைமுறைகளுக்கும் முன்மாதிரியாக உள்ளன.
இப்பதிவில் முதல் இடத்தில் நாம் பார்க்க போகும் வீர பெண்மணியும் தமிழ் கவிஞரும் தூதுவருமான ஔவையார். தமிழ் கவிஞரும் தத்துவ ஞானியுமான ஔவையார் தனது ஞானமும் இலக்கியங்களாலும் பல தலைமுறைகளை தூண்டி எழுப்பியவர். பெண்களின் வலிமையை கூறும் அவரின் பாடல்களை என்றென்றும் உயிர்ப்புடன் உள்ளன. இப்போது நாம் பார்த்த டாப் 10 தமிழ்நாட்டின் வலுவான பெண் தலைவர்களை பற்றி பார்த்தோம். இதுவே நமது வரலாற்றின் பெருமைகளாகும். இவர்கள் அனைவரின் தியாகமும் வீரமும் நமக்கு என்றும் நினைவிருக்கும். நன்றி. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி.